ஒரு தடவைங்க முயல்களுக்கெல்லாம் ரொம்ப கவலையாக போச்சு. இந்த காட்டில் நம்ம தான் ஒன்றுமே வலுவில்லாமல் இருக்கோம், எல்லாமே நம்மளை ஓட ஓட விரட்டுதுங்க, என்ன பெரிய வாழ்க்கை, இனிமேல் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நம்ம எல்லாரும் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா முயலும் ஒரு 100-200 முயல் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ஒரு மடுவாங்கரையில் அந்த தண்ணிக்குள்ளார விழுந்து செத்து போவோம்னு அந்த மடுக்கிட்ட போய் மொத்தமாக போய் நிற்கிது. நின்னோடனே அந்த கரை ஓரங்களில் நிறைய தவளைகள் இருந்தது பாருங்க. இது சத்தத்தை கேட்டோன்னே எல்லாம் தொப்புக்கடிர்னு எல்லாம் தண்ணியில் தாவி தாவி விழுந்தது. அதை முயல்கள் பார்த்தது. அடடா, நம்மளை பார்த்து பயப்படுறதுக்கு கூட ஆள் இருக்கும்போது நம்ம மிகுந்த பலசாலிகள் தானே, நாம் எதுக்கு பயந்து போகணும், நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இறந்து போகணும்னு போன முயல்கள் அத்தனையும் திரும்பி வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துதான். அந்த மாதிரி உலகத்தில் எப்போவுமே நம்பிக்கையோடு நம்ம வாழும்போது நமக்கும் கீழே 4 பேர் இருக்கிறது தெரிய வரும்.